மைதீன், நீ படிச்சிருந்தா என்ன படிச்சிருப்ப?
டிகிரி வாங்கியிருப்பேன்.
எதனா ஒரு டிகிரி வாங்கியிருப்ப. ஏன் படிக்கல?
படிக்கலன்னா நான் படிக்காம ஒண்ணும் கிடையாது.
ஆ.
எந்த பிள்ளையா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட பிள்ளையா இருக்கட்டும், 5வதுக்கு மேலதான் அதுக்கு படிப்புன்றதே ஒண்ணு தெரியும். இப்ப நம்ம படிச்சாதான் நம்ம ஏதாவது ஒண்ணு இது பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா அந்த 5வதுன்றதுதான் 10 வயசு அப்ப நம்ம படிச்சாதான் நம்ம இதாகும் அதாகும்னு சொல்லி தெரியும். அதுக்கு முன்னாடியே உனக்கு படிப்பு வரல, படிப்பு வரல, படிப்பு வரல, படிப்பு வரலன்னு சொல்லி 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 என்ன பண்ணா படிப்பு வராம என்ன பண்ணா வேலைக்கு விட்டாங்க. இந்த வேலைக்கு போ, அந்த வேலைக்கு போ. ஆமா, படிப்பு தான் வரல, ஏதாவது வேலைக்கு போ, வேலைக்கு போ, வேலைக்கு போ. சரி, நான் வேலைக்கு போறேன், நான் வேலைக்கு போகலன்னு சொல்லியே. டேய், அது படிச்சுட்டு இருக்கும்போது அறிவு இல்லைன்னீங்க, அப்புறம் படிப்பு விட்டுட்டீங்க, அப்புறம் எப்படி எனக்கு அறிவு இருக்கும்? அப்ப பெத்தவங்களா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க நீங்களா? அப்ப இவனுக்கு படிப்பு இல்லை, அப்ப ஏதாவது கைத்தொழில் தேடணும் அப்படின்னு கைத்தொழிலா சேர்த்து விட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இந்த வேலைக்கு போ, அந்த வேலைக்கு போ, எந்த வேலையிலும் உருப்படியா இல்லாம கடைசி வரை கஷ்டப்படுகிற இந்த மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அதுவும் சென்னையில இல்ல, தமிழ்நாடு முழுக்க இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அவங்க எல்லாம் போய் கேட்டு பாரு, ஏன் படிக்கல அப்படின்னு.
ம்.
அவங்க பக்கத்துல வந்த உடனே எனக்கு படிப்பு ஏறலன்னு தான் முதல்ல சொல்லுவாங்க.
அவங்க மேல அவ்வளவு வச்சிருக்கானா, இங்க இவ்வளவு வச்சிருக்காங்க.
படிக்கலங்க, நான் 4வது தான் படிச்சிருக்கேன், 5வது தான் படிச்சிருக்கேன், ஒன்னா மத்தவங்க நினைப்பாங்க.
அதை கொஞ்சம் கூட திட்டல.
அப்ப இவங்களுக்கு படிப்பு ஏறல, படிப்பு ஏறலன்னு கிடையாது.
ம்.
அவன் வச்சதே தப்புதான்.
இருக்கிறவங்க உனக்கு படிப்பு வரல, படிப்பு வரல, படிப்பு வரல,
ஏய், எடுத்து நான் வந்து.
ஏதாவது கைத்தொழில சேர்த்து விட வேண்டியதுதானே? அதை ஏன் செய்யல அவங்க? ஏன் போத்தெடுத்து இது பண்ணியா விடுறீங்க? அதுல தான் இருந்தீங்க நீங்க. அப்புறமா சொல்றாரு, நீ பொழைக்கிற பொழப்பு அது மாதிரி. என்னடா பொழப்புனா அப்படி இருக்கு. எங்களை சரியான வழியில கூட்டு போயிருந்தா எங்க அப்பா அம்மா உஷாரா இல்ல, உஷாரா இருந்த அப்பா அம்மா பிள்ளைங்க பயங்கர விஷமா இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம்.
இதனால சொந்தக்காரவங்க எல்லாம் கூட மதிக்க மாட்டாங்கல்ல?
அரிய அவங்க பார்த்தாலே ஒரு இது பார்ப்பான், இல்ல மம்புடு வந்து இருப்பாரு. அது மண்ணுல நனைஞ்சிட்டு இருக்கும்போது பாக்குறது கோரமா இருக்கும், அந்த மாதிரி பார்ப்பான்.
ம்.
நான் போங்கடா அப்படின்னு போயிட்டே இருப்பேன். நான்
ம்.
இவங்க எல்லாம் இவங்க மதிச்சுதான் நான் வந்து நான் 3 வேளை சோறு ஆகுதா இல்லையே.
ஆ.
நான் உழைக்கிறேன். இந்தா 5 சம்சா வாங்கினேன், 5 சம்சா வாங்கி நான் தான் தின்னேன் 50 ரூபா. இது ஏன் காசு? எவனும் என்ன கேட்க முடியும்? என்ன ஒண்ணு ஒரு கைத்தொழில் மாதிரி நான் கத்துக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே விட்டுருந்தாங்கன்னா ஒரு கைத்தொழில் மாதிரி நான் கத்துட்டு இருந்திருப்பேன் ஏதாவது. அந்த இதுக்கும் பொழப்பு மாதிரி இல்லாம போச்சு. முட்டாள முட்டாள முட்டாளுன்னு சொல்லி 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 என்னன்னா முட்டாளாக்கிட்டாங்க.
ம். அப்ப வந்து நீ படிக்காததுக்கு நீ காரணம் கிடையாது. படிக்க வைக்காதது தான் காரணம்.
படிக்க வைக்காததான் காரணம். நான் மட்டும் இல்லை, நான் தான் சொல்றேன்.
ம்.
என்ன மாதிரி படிக்காதவங்களை போய் கேளு. படிக்காதவங்க அவங்க வந்து படிப்பு ஏன் படிக்கல, இல்ல படிக்கல அப்படின்னு சிரிச்சு தான் போவான். ஆனா அவனுக்கு உண்டான என்னன்னு அவன் விஷயம் என்னன்னு அவன்கிட்ட தான் இருக்கு. அவன்கிட்ட கேட்டாலும் தெரியும் விஷயம் என்ன.
சரி, ஓகே.